நம்மளோட பாரத தேசத்துல இருக்க இந்த சிவலிங்கத்துக்காக ராவணன் தன்னோட 10 தலைகள்ல 9 தலைகளை ஏன் வெட்டிக்கிட்டாரு? விநாயகரோட தலையில ராவணன் ஏன் அடிச்சாரு? ராவணன் அடித்த அந்த தடம் இன்னும் விநாயகரோட விக்கிரகத்துல தெளிவா இருக்கு. இந்த ஆலயம் எங்க இருக்கு? முதல்ல இந்த வீடியோவை லைக் செய்யுங்க. இப்பவே நம்ம வீடியோக்குள்ள போலாம். ராவணனோட தாய் கைகேசி தனக்காக மோட்சம் தர பரம ஞான ஸ்வரூபமான சிவனோட ஆத்மலிங்கத்தை வேண்டிக்கிறாங்க. அதுக்காக ராவணன் கைலாயத்துக்கு சென்று கடுமையான தவத்தை தொடங்குறாரு. 11,000 ஆண்டுகள் கடுமையான தவம் செய்யறாரு. அந்த கடுமையான தவத்தோட பலனா சிவபெருமானும் பார்வதி தேவியும் ராவணனுக்கு காட்சி கொடுக்கறாங்க. அப்ப பார்வதி தேவிய பார்த்த ராவணன் இந்த அழகான பெண் எனக்கு வேண்டும்னுட்டு சிவபெருமான் கிட்ட கேக்குறாரு. அதை கேட்ட பார்வதி தேவி பயங்கரமா கோவ பார்வையோட ராவணனை பார்த்து சிவபெருமான் கிட்ட இப்படி கேக்குறாங்க, இது என்ன கோரிக்கை சுவாமி, நான் யாருன்றது இவனுக்கு தெரியலையான்னுட்டு கேக்குறாங்க. என்ன ராவணனுக்கு கொடுத்துருவீங்களான்னு கேக்குறாங்க. அப்ப சிவபெருமாள் தேவியை பார்த்து, தேவி நீ பராசக்தி, இந்த அரக்கனின் நாசம் சமீபத்துல நடக்க இருக்கிறது, அதனால்தான் இத்தகைய தார்மீகமற்ற ஆசை வந்துள்ளது அவனுக்குன்னுட்டு சொல்றாரு. சிவபெருமான் ராவணன் கிட்ட, நான் உன்னோட வேண்டுகோளை நிறைவேற்றேன், ஆனா பார்வதி தேவிய நீ உண்மையான உருவத்திலேயே லங்கைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று நிபந்தனை வைக்கிறார். அதற்கு ராவணன் சம்மதிக்கிறான்.